ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இந்த வியாழக்கிழமை போடுற அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. பசங்களுக்கு நம்ம புளிக்கார குழம்பு சாதம், கேசரி, உப்பு உருண்டை, அப்புறமா போண்டா, இனிப்பு போண்டா, சுண்டல், இது எல்லாமே நம்ம அப்பாவால் நம்ம செஞ்சு போட்டோம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த புளி காரக்குழம்பு சாதம் எப்படி செஞ்சோன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். உண்மையிலே இந்த அன்னதானம் போடுவதும் சரி, அதை வாங்குவதும் சரி, சாயப்பா தான். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு தான் நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பௌர்ணமியில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓம் சாய்ராம். இந்த வார வியாழக்கிழமை நம்ம காரக்குழம்பு சாதம் செய்ய போகிறோம் அன்னதானத்துக்கு. அது எப்படி செய்கிறன்றதை நாம் இப்போ இந்த வீடியோவை முழுவதும் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய அன்னதான பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் அடுத்தது எண்ணெயை ஊற்றலாம். முதல்ல காரக்குழம்பு சாதம் கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றணும். நம்ம எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய் நல்லா காயணும். நம்ம ஒரு 5 லிட்டரு எண்ணெய் இதுக்கு ஊற்ற போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம கடுகு போட்டுடலாம். இப்போ சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை எடுத்து போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்குற மாதிரி நம்ம போட்டுடலாம். ஏன்னா எண்ணெயில் அது வதங்காத அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்பு சாதம் ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளியும் போட்டு அதில் வதக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுடலாம். காரணம் என்னென்னா அந்த தக்காளி நல்லா வதங்கும். அதனால் தேவையான உப்பு, கட்டு உப்பு போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்குற இருக்கணும். அதுக்குள்ளே நம்ம காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஏற்கனவே காய்கறிலாம் கட் பண்ணி வச்சாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், இது எல்லாமே நம்ம வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை எடுத்து போட வேண்டியது. தக்காளி வெந்துச்சு, நம்ம காய்கறியை போட ஆரம்பிச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, காய்கறியை போடலாம். பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போடலாம். நிறைய காய்கறி போடலாம் இந்த காரக்குழம்பு சாதத்துக்கு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் அதில் போட்டுடலாம். இந்த காரக்குழம்பு சாதம்ன்றதுனா நிறைய மிளகா போடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் அதையும் போட்டுட்டு கலந்துடலாம். கொஞ்சம் காஷ்மீரி சில்லி. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடலாம்.
சார் நல்லா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்மள அரிசியும் கொஞ்சம் ஊற வச்சிட்டோம். அதை எடுத்து இப்போ அதில் போட்டுட்டு நல்லா கிளறி விட வேண்டியது தான். அரிசி அதில் போட வேண்டியது தான் சார். அரிசியை போட்டுட்டிங்கன்னா இப்போ நம்ம புளியை ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டோன்னா புளி கார குழம்புன்னுவாங்க, நம்ம கார குழம்புன்னுவோம். இது கொஞ்சம் நிறைய புளி ஊற்றலாம், ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையாக அதிகமாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணும். புளி கார குழம்பு சாதம் இதை நல்லா கிளறி விட்டால் சுவையான நமக்கு புளி குழம்பு. கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவிட்டு அதை நாம் எல்லாமே கிளறி விடலாம். இது கொஞ்சம் நல்ல வாசனை, உடம்புக்கு நல்லதும் கொத்தமல்லி யூஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லா தெளிச்சிட்டு நல்லா தூவிட்டு அதை ஒரு 2 நிமிஷம் ஆவி காமிச்சிட்டு அப்படியே கிளற வேண்டியது தான். இப்போ சாப்பாடு நல்லா கிளறி விட்டிங்கன்னா நமக்கு சுவையான காரக்குழம்பு சாப்பாடு சுவையாக கிடைக்கும்.